தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று எங்களது திருமண நாள், எங்களுக்காக ஜெபிக்கவும். இன்று எங்களது திருமண நாள், எங்களுக்காக ஜெபிக்கவும். இன்றைய தினம் 20வது ஆண்டு திருமண நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி மதுரை எல்லிஸ் நகர் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் வைத்து எங்களுக்கு திருமணம் நடைபெற்றது. என்னுடைய மனைவி பெயர் ஜெயந்தி. 2006ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி என்னுடைய முதல் குழந்தை, பெண் குழந்தை ஜூடித் இவாஞ்சலின் பிறந்தார். தற்பொழுது அவர் பிடெக் அக்ரி இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இரண்டாவது பெண் குழந்தை 2008ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி பிறந்தது. தற்பொழுது 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்பொழுது என்னுடைய மனைவி உடல்நலம் குன்றியுள்ளார். தற்பொழுது வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார். இன்றைய தினம் நாங்கள் 20வது ஆண்டு திருமண விழாவினை கொண்டாடுகிறோம். எங்களுக்காகவும் எங்களுடைய குழந்தைகளுக்காகவும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், அரசு வேலைக்கு செல்ல வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் தரித்திரம் ஒழிய எங்களுக்காக ஜெபிக்கவும், வறுமை நீங்க எங்களுக்காக ஜெபிக்கவும், நல்ல வேலைவாய்ப்பு முன்னேற்றம் அடைய எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று இந்த யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். நன்றி.